அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்காங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி மீன் கோலா உருண்டைக்கு மீன் வந்து கழுவி எடுத்துட்டோம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். மீனை இட்லி பானையில் வச்சு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பானையில் வச்சாச்சு, நல்லா வேகட்டும். மீன் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா ஆறட்டும். சின்ன சின்ன முள்ளெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன முள்ளர்கள் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி முள்ளெல்லாம் இருக்கும், பார்த்து எடுத்துடலாம். முள் இல்லாமல் எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. மீனோட மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகு சீரகம் இடித்தது 1/2 ஸ்பூன், பொட்டுக்கடலை மாவு 2 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. அரிசி மாவு 1 ஸ்பூன். இது தேவையான உப்பு கொஞ்சம், கொஞ்சம் எலுமிச்சை மிளகு புழிஞ்சிக்கலாம். கொஞ்ச நேரம் இருந்தால் போதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், இதோட கருவேப்பிலை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம், உப்பு மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சிக்கலாம். இந்த அளவு இருந்தால் போதும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
உருண்டையை நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இல்லைன்னா உள்ளே வந்து மசாலா வேகாமல் இருக்கும், பச்சை வாசம் அடிக்கும். மீன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துடலாம். மேலே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மீன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட நல்லா இருக்குதுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Sudha's Traditional Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.